ரெடி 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 32 பை 1 டேக் 1 இப்படி நான் தப்பு நடக்கல என்னையா அது போனாங்களா ஆனா தப்புமே பண்ணலையா இத சரி சரி தப்பு வச்சுக்குவோம் பஞ்சாயத்துல தைரியமா வர அவன்

பத்தினி பத்தினி நலாயினி நல்லாயினி வேற ஒரு பேர் சொல்லுங்க போயிட்டா யோ நீ சும்மா இருக்கிற நீ சொல்றது சத்யாவுத்யா இன்னொன்னு சொல்லுங்க நாங்க சொல்லிட்டா இருப்போம் விஷயத்துக்கு வா

பத்துணினு சொன்னது உங்க வீட்டுக்காரரு யாரோ ஒருத்தி பேர் சொல்றாரு அப்படின்னு என்ன நடத்தும் முப்பது வருஷமாடிய வாழ்ந்துட்டு இருக்கேன் பத்து நீ டக்குன்னு சொல்ல வேண்டியதானே

கூட்டும் சாமி தனி தனி இருந்தா யாருக்கு புண்ணியம் அது ரெண்டும் ஒண்ணா சேர்ந்தா தான் வீட்டுக்கு பாதுகாப்பு. ராதாவுக்கா இல்லனாலும் அவ வயித்துல ஒரு குழந்தை இருக்கு. நாளைக்கு அதுக்கு ஒரு அப்பா பேர் அவசியமா தேவைப்படுது. அதுக்காதான் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேரணும்னு ஆசை ஓகே சார். இந்த கேஸ் சம்பந்தமா நீங்க வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? வேற கொஞ்சம் செக்ஸியா இருக்கும். பரவாயில்லையா? பரவாயில்லை சொல்லுங்க சார். பிடிக்கும் போது கட்டி பிடிக்கும் போது ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா சேர்ந்தா கட்டி பிடிக்கிறோம் ஆனா கட்போங்குற கட்டுப்பாடு வரும்போது ஆம்பளை மட்டும் தனியா காணாம போயிடறான் என்னைக்கு அந்த கட்டுப்பாடுக்குள்ள ஆம்பளை வந்து சேரணும் அன்னைக்குதான் பிரச்சனை தீரும் என்ன சார் இவ்வளவு